அனைவருக்கும் வணக்கம். 24.9.2025 புதன்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயண அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 8ஆம் தேதி, திதி திருதியை, நட்சத்திரம் சித்திரை, சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி உத்திரட்டாதி. மேசராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, பண வரும் நாளாகும். கடகராசி நேயர்களே, போட்டிகள் உள்ள நாளாக உள்ளது, கவனமாக இருக்கும். சிம்மராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். கன்னிராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். துலா ராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். மகர ராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். கும்பராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். மீன ராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.